ஏய் கோவிந்தா, பாத்தியாடா சுண்டை செடியை? போன வாட்டி நாம் இந்த வழியாக வரும்போது போன வாட்டி நாம் அந்த வழியாக வரும்போது காஞ்சி கருவாடாக கிடந்த செடி இப்போ பாத்தியா? பாரு, பூவு பூவும் காயுமா. இந்த சாக்கு ஒன்று கிடஞ்சில்ல, பானை குழந்தானே எடுத்துட்டு வர சொல்லு. காயெல்லாம் பொறிச்சு தட்டி பாறையில் போட்டோம்னா வத்தல அருமையாக இருக்கும்டா. எங்கள் பாட்டியா செஞ்சு கொடுக்கும், என் கிழவி. அருமையாக இருக்கும். இந்த காயெல்லாம் பொறிச்சு அப்படியே பழைய சோத்துக்கு கடிச்சிக்கிட்டு குடித்தோம்னா பச்சை காயும் அவ்வளோ அருமையாக இருக்கும்டா. நாங்கள்லாம் சின்ன வயசில் என்ன இருந்தது, காரக்காயும் சூறக்காயும் புளியங்காயும் கிடைக்கிறத கூட பொறிச்சு தின்னுட்டு கிடந்தோம். இப்பயும் அதே நிலமை தான்டா. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாம்டா. எதுக்காக வேட்டையாடினேன்? வேட்டையிலே பயங்கரமான ஆள். எங்கள் குடும்பமும் பொழைக்கிறதுக்கு வழி இல்லை. சொல்லப்போனால் எங்களை வன்னிய படையாச்சின்னு தான் சொல்லணும். ஆனால் நாங்கள் ஒரு வேடை பறவைத்தான், காட்டு வேடை பறவைத்தான். எங்களுக்கு அந்த நிலைமை ஆகிப்போச்சு. எந்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்றுது?
எந்த அரசியல்வாதி வந்து நமக்கு உதவி செய்கிறான்? யார் உதவி செய்கிறா? எதுவுமே கிடையாது.
இப்படியே இருந்தாங்க. இப்படியே இருந்து கொஞ்சம் வேடத்தரமான
கொஞ்சம் பெருசான பின்னாடி
துப்பாக்கி கையில் எடுத்துக்கிட்டேன். அதாவது பதிமூணு வயசு, சுமார் பதிமூணு வயசு அப்படிங்கிறதுக்குள்ள நாங்கள் துப்பாக்கி எடுத்துக்கிட்டேன். பதினாலு வயசுலாம் பயங்கரமான வேட்டைக்காரன். ஆ வீட்டில் என்ன மாதிரி யாரும் இட முடியாது, அப்படி நான் சுட்டு பழவனேன். எல்லாம் இப்படி வச்சு தான் குறி பார்த்து சுடுவாங்க. ஆனால் நான் அப்படியே சொலட்டி விட்டு அப்படியே நீட்டி அடித்தேன் அப்படின்னா எத்தனை நூறு அடிக்க அந்த பக்கம் இருந்தாலும் குண்டு பாயிரன்னா பாயிர இடத்துல தான் பாயணும். அப்பேற்பட்ட ஆள் இந்த வீரப்பன், கோலை கிடையாது.
சீரும் புலிடா.